வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பஸ் ஸ்டாண்டு குறித்து இப்போ வரைக்கும் ஒரு டிபேட் வந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நேற்று வந்து எலெக்ஷனு, முந்தா நேற்று சென்னையிலேருந்து சொந்த மாவட்டங்களுக்கு புறப்பட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு புறப்பட்டுருப்பாங்கல்ல, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தான் அவங்க வந்து பஸ்ஸை வந்து பிடிக்கணும். சென்னையிலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கே கிட்ட நம்ம முன்னாடியிலேருந்து சொல்கிறதா நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுது. அதன் பிறகு அங்கே வந்தாலும் ஒரு போதுமான பஸ் ஃபெசிலிட்டி வந்து அவ்வளவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயணிகள் வந்து சொல்கிறாங்க. அந்த அசௌகரியத்தை நேற்றும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, முந்தா நேற்றும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. மறுநாள் வந்து தேர்தல், மொதல் நாள் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அவங்க புறப்படுறதுக்காக வரும்போது பெரிய லெவலில் வந்து நம்பர்ஸ் ஆஃப் பஸ்ஸஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயணிகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற இஷ்யூ வராமல் கவர்மெண்ட் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் சென்னை உடைய பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நூற்றி இருபத்தி ரெண்டாவது வட்டம் ஓட்டு சாவடி எண் பதிமூணுல திமுகவினர் அந்த வாக்கு சாவடியை கைப்பற்றும் முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. கள்ள ஓட்டு போடுறதுக்காக அந்த பூத்தை வந்து கேப்சர் பண்றதுக்காக வந்து பார்த்துருக்காங்க. அதனால சரியாக இங்க வந்து வாக்குப்பதிவு வந்து நடக்கல, அதனால அந்த பூத்துல மறு வாக்குப்பதிவு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதே மாதிரி அதே தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்களும் திமுகவினர் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதிமுகவுடைய முகவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பாஜகவுடைய முகவர்கள் இவங்களை தாக்குனாங்க, திமுகவினர் தாக்கிட்டு கள்ள ஓட்டு போட வந்து முயற்சி பண்ணாங்க அப்படின்னு ஜெயவர்தன் அவர்களும் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ இப்போ இது தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் கட்ட எலெக்ஷன் வந்து நேற்று வந்து முடிஞ்சிருச்சா. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தம் நூற்றி ரெண்டு தொகுதிகளில் முதல் கட்ட தேர்தல் வந்து நடந்துச்சு. இருபத்தி ஒரு மாநிலங்களில், மற்ற மாநிலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொகுதிகள், தமிழகத்தில் தான் ஃபுல்லாக டோட்டலாக நூற்றி ரெண்டு தொகுதிகளில் வந்து எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. இதில் எழுபது தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காங்கிரஸ் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. நூற்றி ரெண்டுல எழுபது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. பாஜக கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸை பத்தி பேசுறதுனால ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும். என்னன்னா, ராகுல் காந்தி இருக்காரு பாத்தீங்களா, அவர் வயநாடு தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. அவர் கேம்பெயின் வந்து பண்ணும்போது பினராயி விஜயன் அவர்களை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. டெல்லியுடைய சிஎம், ஜார்க்கண்டுடைய சிஎம் எல்லாம் பாஜக வந்து அரெஸ்ட் பண்ணிருச்சு, அட்டாக் பண்ணிருச்சு. ஏன் இன்னும் பினராயி விஜயனை, கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டரை இன்னும் அட்டாக் வந்து பண்ணல, ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, காங்கிரஸும் இங்க கம்யூனிஸ்டும் பாத்தீங்கன்னா இந்தி கூட்டணியில வந்து இருக்கு. இந்தி கூட்டணியில இருந்துட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் ராகுல் காந்தி இன்னொரு முக்கியமான தலைவர் பினராயி விஜயன் மீது ஏன் பாஜக வந்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறது தான் ஒரு உச்சபட்ச காமெடி. இப்போ பினராயி விஜயன் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, உங்களுடைய பாட்டி, ராகுல் காந்தி அவர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய பாட்டி இந்தியாவையே அடக்கி ஆண்டாங்க பார்த்தீங்களா, அப்ப எங்களையெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, எத்தனை வருடங்கள் தெரியுமா ஜெயிலில் இருந்தோம், ஒன்றரை வருஷம் நாங்கள் வந்து சிறையில் வந்து இருந்தோம், அதனால சிறைக்கு பயப்படுறவங்க நாங்கள் வந்து கிடையாது, அசோக் சௌகான் மாதிரி ஐயோ வேண்டாம் பயமா இருக்கு சிறைக்கு அப்படின்லாம் சொல்றவங்க நாங்கள் கிடையாது அப்படின்னு பினராயி விஜயன் ராகுல் காந்திக்கு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. கூட்டணி பார்த்தீங்கன்னா என்ன இப்படி சண்டை வந்து போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில திமுக அதிமுகவினர் மாறி மாறி பாஜகவை குற்றச்சாட்டை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக மீது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து திமுக சொல்றாங்க, சூலூர் அந்த தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில அதிமுகவினருடைய அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் அமரக்கூடிய பகுதியில ஒருத்தர் கூட வந்து இல்லை, மதியானத்துக்கு மேல யாருமே இல்லை. அப்ப இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியை பாஜகவுக்கு விட்டு கொடுக்க பார்க்குறாங்களா அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு திமுக கேள்வி எழுப்புனதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சபீர் அகமது இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, அதிமுகவுடைய போல் மேனேஜ்மெண்ட், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் போல் மேனேஜ்மெண்ட்டு, பூத்தில் அவங்களுடைய பிஹேவியரு இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அப்செட்டாக இருந்த மாதிரி இருந்தாங்க, ரொம்ப ஒரு பெரிய ஆர்வம் இல்லாத மாதிரி அவங்களுடைய பிஹேவியர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சபீர் அகமது வந்து பதிவு போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த முகவர்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது பாஜகவினர் வந்து மும்முரமாக கோவை தொகுதியில் வந்து வேலைகள் பார்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, நிறையா செய்தித்தாள்களில் கூட அந்த செய்தி வந்திருக்கு. இப்போ திமுக அதிமுகவினர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த கோவையில் வந்து இந்த வாக்குச்சாவடி முகவர்கள், பாஜகவுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நிறைய பேர் வந்து வெளியூர்ல இருந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவினர் வந்து பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. திமுக அதிமுகவினருடைய இந்த பதிவுக்கு பாஜகவினர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன்னா இதுக்கே இந்த கதர் கதறாங்க, ஜூன் நாலு அண்ணாமலை வந்து வெற்றி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அதை எப்படி தாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினரும் கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.